மோசையின் சரீரத்தை மீகாவேல கொண்டு எடுத்து அதை அடக்கம் பண்ணுவதற்காக மீகாவேல கர்த்தர் அனுப்பும் போது மோசையின் சரீரத்தை குறித்து அங்க ஃபைட் நடக்குது. யாரோடு கூட? சாத்தான் கூட ஃபைட் நடக்குது. சாத்தாங்க வந்து நிக்கிறான். அதெல்லாம் அவன் பாடி எப்படி நீங்க தொடலான்னு யூதாவில் இருக்கு. யூதா நிருபம் 1வது அதிகாரம் 9வது வசனம் வாசிங்கள்.
9. பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது
ஏன்னா அதாவது ஆண்டவர் வந்து ஒரு ஆத்மா வந்து பரலோகம் அக்செப்ட் பண்ணலைன்னா அந்த ஆத்மா வந்து யார் கையில ஒப்பு கொடுக்கப்படும் தெரியுமா? பிசாசு கையில. அவன் நேரம் அவன் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போயிடுவான். இப்ப மோசையை தூக்கிட்டு போலான்னு வரும்போது வந்து நிக்கிறான். யாருக்கு நல்ல கவனிங்க, இது எவ்வளவு பெரிய சத்தியத்தை நமக்கு காண்பிக்கிறது தெரியுமா? மோசே யாருங்க? இஸ்ரவேலுக்கு ரட்சகனாய் அனுப்பப்பட்டவன். மோசே பரலோகத்துக்கு ஈஸியா போக விடல, ஒருத்தன் வந்து நிக்கிறான். அதெல்லாம் தர முடியாது. அது எப்படி நீங்க மோசேயை கூட்டிட்டு போலாம்? குற்றம் சுமத்துறதுக்கு நிக்கிறான். என்னெல்லாம் குற்றம் சுமத்தி இருப்பான் தெரியுமா? கண்மலையை பார்த்து நீங்க பேசதானே சொன்னீங்க, அவன் அடிச்சான்ல, அடிச்சான்ல, நிக்கிறான் சாத்தான். அது மட்டும் இல்ல, கோராகின் கூட்டத்தார் வந்து எதிரா எழும்புனதும் அவங்கள வந்து பூமி பிளந்து போடட்டுன்னு சொல்லி அடிச்சான்ல. ஆனா ஆரோனும் மிரியாமும் எதிர்த்து பேசினதும் ஆண்டவரே அவங்கள காப்பாத்துங்க. அந்த இடத்துல பட்சபாதம் காட்டினால மோசே. மத்தவங்கன்னா செத்தாலும் பரவாயில்ல, தன் சகோதரன்னா செத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுதானே. இவனே நீங்க பரலோகத்துக்கு கூட்டு போக போறீங்க. கேட்டிருப்பான நமக்கு தெரிஞ்ச சம்பவத்தை வச்சு சொல்றேன், நமக்கு தெரியாதது நமக்கு தெரியாது. ஏன்னா இரவும் பகலும். ஆனால் அந்த இடத்துல தான் மீகாவேல் சொல்லுகிறான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக.
கடிந்து கொள்ள.
என மோசேக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின வார்த்தை என்ன தெரியுமா? நான் எவன் மேல் இரக்கம் வைக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கம் வைப்பேன், எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருந்த ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு போவது தேவனுடைய சித்தம். அதை யாருக்கும், இதுதான் தேவனுடைய கிருபை. எனவேதான் மோசே மகிமையை காண்பீங்கன்னு கேட்கும் போது கர்த்தர் மோசே கிட்ட சொல்லுவார், என்னுடைய முழு தயவையும் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணுவேன். அப்ப ஆண்டவர் தயை பெருத்தவர். தேவனுடைய மொத்த தயவையும் ஒருவனுக்கு முன்பாக போகுமானால் அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அப்படி பிதாவாகிய தேவனுடைய மொத்த தயவு தான் யாருன்னா ஜீசஸ் கிரைஸ்ட்.
நல்ல சும்மாலாம் பரலோகத்துக்கு அப்படி இப்படி ஜம்முன்னு பண்ணி வந்தோடனே அப்படி தொங்கிட்டு போக முடியாது. மோசே அங்க வந்து நிக்கிறான். இரவும் பகலும் குற்றம் சுமத்துகிறவன். அந்த சாட்சியின் வசனம். அதனாலதான் மோசே பாருங்க, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். பூமியிலே கர்த்தர் கொடுத்த பனிஷ்மெண்ட் அக்செப்ட் பண்ணா மோசே. ஆண்டவர் சொல்லிட்டார், நீ கானானுக்குள்ள போக மாட்டே மோசே. கானானுங்கிறது நம்ம ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு அதை இளைப்பாறுதல் ஸ்தலமாய் பார்க்கிறோம். ஆனா பூமிக்குரிய காரியத்தை பார்க்கும்போது அது வந்து ஒரு இடம். அதை விட்டுரு மோசே, நான் உனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் அதை நான் உன்கிட்ட இருந்து விளக்கிறேன். இந்த பனிஷ்மெண்ட் நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னா மகிமை கேரண்டி. உனக்கு எது வேணும் மோசே? எனக்கு மகிமை போதும். அதனாலதான் சில காரியத்தை ஆண்டவர் நோண்டார், நோ மோசே வேண்டாம், இனி இதை பத்தி என்கிட்ட அப்படி சொல்லுவார்ல. உபாகமம் 3வது அதிகாரம், உபாகமம் 3வது அதிகாரம் 25, 26வது வசனம்.
நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன்.
ஆண்டவர் ஏன் ஜஸ்ட் நான் அங்க போய் ஒண்ணு பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படி சொல்லும் போது கர்த்தர் சொல்லுகிறார்,
கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல் என்னை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
எனக்கு செவி கொடாமல் போதும், இனி இந்த காரியத்தை குறித்து எப்படி இருக்குங்க மோசேக்கு? மோசே எப்படி என்ன தப்பு பண்ண நமக்கெல்லாம் தோணும், என்ன மோசே பண்ண தப்புக்கு ஒண்ணுமே பண்ணல, பதறி பேசினாருன்னு இருக்கு பைபிள்ல. சும்மா லூஸ் டாக் 2-3 விட்டார். அப்புறமா பேச சொல்ல இடத்துல அடிச்சார். ஆண்டவர் சொல்றாரு, இதை பத்தி என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான். யோசுவா பார்த்து அவன்கிட்ட நான் உனக்கு என்னெல்லாம் சொன்னேன்னு அதை அப்படி யோசுவா கிட்ட சொல்லிட்டு நீ வா. மோசே ரெடி ஆகிறார். மோசே இப்ப சொல்லு, உனக்கு கானான பார்க்கணுமா மகிமையை பார்க்கணும், வா. இப்ப சாத்தா வந்து நிற்கும் போது அவன் வந்து குற்றம் சுமத்தும்படி குற்றம் சாட்டினா பரலோகம் வந்து அவனை கடிந்து கொள்ளுகிறது. அதன் அடையாளம் தான் இயேசு மறுரூபமான போது அவரோடு கூட மகிமையிலே மோசே நின்று பேசிக் கொண்டிருந்தான்.